வணக்கம், welcome to Thanjavur Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எலக்ட்ரிக் ஸ்பின் மோப் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதுசாக வாங்கியிருக்கேன். முதல் முறையாக இப்போ தான் பயன்படுத்த போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் பயன்படுத்தலை. இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதையும் பார்க்கலாம். சார்ஜ் பண்ணுறதுக்கான அடாப்டர் இருக்குது. ஒயரும் நல்லா நீளமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேட்ரி இருக்குது. இப்போ இந்த புக்கை வச்சு இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு. இதை பார்த்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு இதை பயன்படுத்தலாம். இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் ரொட்டேட் ஆகும். இதில் ரெண்டு பேடு கொடுத்துருக்காங்க அட்டாச் பண்ணி. இது இல்லாமல் தனியாக ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதை எடுக்க முடியுது ஈஸியாக. நம்ம வாஷ் பண்ணும்போது எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக வைக்கிறது தான், வச்சா ஒட்டிக்கும். ரெண்டு பேடு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. தண்ணி ஊற்றுறதுக்கான கப்பு, அதுக்கான பேட்ரி எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு அடாப்டரை பவர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது இது சார்ஜரோட பேட்ரி வயரில் கனெக்ட் பண்ணியிருக்கு. நான் இன்னும் பவரில் கனெக்ட் பண்ணலை, அதனால் திறந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். கனெக்ட் பண்ணிட்டா இதை ஓப்பன் பண்ணக்கூடாது, தண்ணியும் அங்கே படக்கூடாது. இது எக்ஸ்டென்ஷன் ஹேண்டில். நம்ம எவ்வளோ நீளமாக வேணுமோ இழுத்துக்கலாம், நீளமாக வேண்டாம்னா சுருக்கிக்கலாம். இந்த லிவர் அழுத்தினா போதும், ஈஸியாக சுருக்கிக்கலாம், நீளமாக இழுத்துக்கலாம். இதில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. இந்த பட்டன் வந்து ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும், பக்கத்தில் இருக்க பட்டன் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. நம்ம மோப் போடும்போதே பக்கெட்டில் நனைச்சி நனைச்சி போடுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கிறதுக்காக. வயரில் கனெக்ட் பண்ணலை. இந்த பேட்டரியை இங்கே போட்டிங்கன்னா தான் அந்த ஆன் ஆஃப் பட்டன் வந்து ஒர்க் ஆகும். கார்ட்லெஸ்ன்றதுனால பேட்டரியில் கொடுத்துருக்காங்க. பேட்டரியை நம்ம உள்ளே வச்சுட்டு ஆன் பண்ணோம்னா ஒர்க் ஆகும். ஆன் ஆஃப் பட்டன் ஒர்க் ஆகலைன்னா பேட்டரியை மாற்றி பார்த்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் பேட்ரி ஒர்க் ஆகலை, வேறு பேட்ரி மாற்றி போட்டேன். இப்போ இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டன் மாதிரி இருக்குது, அதை அழுத்திட்டு உள்ளே தள்ளுனா லாக் ஆயிரும்.
இந்த மாதிரி லாக் ஆயிரும். கழட்டணும்னா இந்த பட்டனை அழுத்திட்டு இழுத்தோன்னா வெளியில் வந்துடும். இப்போ இந்த லிவரை அழுத்தி இழுத்தா நமக்கு எவ்வளோ நீளமாக வேணுனாலும் இழுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். இதையும் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பவரில் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். சார்ஜ் ஏறுறது இந்த இண்டிகேட்டரில் தெரியும். சார்ஜ் ஏறினோடனே இந்த லைட்டு வந்து பிளிங்க் ஆகாமல் அப்படியே நிற்கும். இப்போ இந்த மாதிரி பிளிங்க் ஆகுது இல்லையா? இப்போ ஏறி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும் இந்த மாதிரி. இப்போ ஃபுல்லாகிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ணலாம். இப்போ நான் இதிலே வாட்டர் டேங்க் இருக்குது, இதிலே தண்ணி ஊற்றிக்கலாம். மெஷரிங் கப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கப்பில் இருந்து மூணு கப்பு தண்ணி கொள்ளுது உள்ளே. மூணு கப்பு அளவு வந்து கால் லிட்டர் தண்ணி வருது. இதில் ஒரு டைமுக்கு அவ்வளவுதான் ஊற்றலாம். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு தண்ணி குறைஞ்சிருச்சு அப்படின்னா திரும்பவும் தண்ணி ரீஃபில் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் வச்சு துடைக்கிறதா இருந்தாலும் துடைக்கலாம். நீங்கள் சோப்பு ஊற்றிட்டு துடைக்கிறதா இருந்தாலும் துடைக்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதோட கொஞ்சம் ஃப்ளோர் கிளீனர் கொஞ்சம் ஊற்றிட்டு துடைக்கலாம். ஃப்ளோர் கிளீனர் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும் தரை. வெறும் தண்ணி மட்டும் வச்சு தொடச்சா அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. அதனால் நான் கொஞ்சம் சோப்பு ஊற்றிருக்கேன். இந்த இதில் எவ்வளோ தண்ணி, கால் லிட்ரு தண்ணிக்கு எவ்வளோ லிக்விட் நம்மளால் கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கலந்துருக்கேன், அதிகமாக ஊற்றலை. இப்போ இதை ஆன் பண்ணிங்கன்னா இந்த எல்இடி லைட்டு தெரியுது. இப்போ தண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த வருது பார்த்தீங்களா தண்ணி, அதே மாதிரி தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சோன்னா அது கீழே சுற்றி சுற்றி துடைக்கிறதுனால தரையில் இருக்க அழுக்கை நல்லா தொடச்சி எடுத்துரும். நம்ம பிடிச்சிக்கிட்டா போதும். ரொம்ப பக்கெட்டில் தண்ணி வச்சு மோப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு பண்ண தேவையில்லை. சும்மா லைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே வந்தோம்னா அதுவே தொடச்சிட்டு வந்துடும். நம்ம பிடிச்சிட்டு வரணும் எந்தெந்த ஏரியாவுக்கு போகிறோமோ அது கரெக்டாக. செவத்து ஓரத்துலலாம் நல்லா துடைக்கிது. இப்போ பக்கெட்டில் நனைச்சிட்டு மூவ் பண்ணுவோம் இல்லையா, அப்போது நம்ம நினைக்கிற மாதிரி எங்கே தண்ணி தேவைப்படுதோ அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சோன்னா இந்த மாதிரி துடைக்கலாம். தரையில் இருக்க அழுக்கை நல்லா க்ளீனாக துடைக்கிது. நம்ம மாப் ஸ்டிக் வச்சு துடைக்கும் போது சும்மா அப்படியே துடைச்சிட்டு வருவோம், ஈரம் நல்லா போ காயாது. இதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கிறதுனால நல்லா ஈஸியாக காஞ்சிருது. ஃப்ளோரும் நல்லா க்ளீனாக இருக்குது, சீக்கிரம் காஞ்சிருது. ஒரு முறை சோப்பு வச்சு துடைச்சிங்கன்னா இன்னொரு முறை துடைக்கும் போது தண்ணி வச்சு துடைச்சா இன்னும் நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம எப்போவும் மோப் போடுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி துடைக்கணும். முடியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் துடைச்சிங்கன்னா இந்த ஃப்ளோரை தரையில் இருக்கிற அழுக்கை மட்டும்தான் சுற்றி சுற்றி துடைக்கும். தூசு இருக்குன்னா தூசு அப்படியே தான் இருக்கும். தரையில் ஒட்டியிருக்க கரை நல்லா அழுக்கெல்லாம் போயிடும், அது க்ளீன் ஆயிரும். முன்னாடியே நம்ம நல்லா கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு துடைச்சோம்னா வீடு நல்லா க்ளீனாக இருக்கும்.
இது மாப்பிங் மட்டும்தான் பண்ண முடியும், வேக்யூம்லாம் பண்ணாது. அதனால் நம்ம முன்னாடியே வீடு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் சுற்றும். இது மாதிரி சுற்றும் போது தரையில் இருக்க அழுக்கை நல்லா தொடச்சி எடுத்துரும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது கீழே பிள்ளைங்க ஏதாவது ஊற்றிட்டாங்க அப்படின்னாலும் ஈஸியாக தொடச்சிக்கலாம். ஒரு தடவை தொடச்சாலே பிசு பிசுன்னு இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை தொடச்சிட்டு இன்னொரு முறை தண்ணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதிகமாக கரை இருக்கிற இடத்த துடைக்கும் போது அதை அப்படியே உடனே வேறு பேடு மாற்றிடணும். இல்லைன்னா இந்த கரை அடுத்த இடத்துல ஒட்டிக்கும். மாற்றிட்டு திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ தரையில் இருக்க அழுக்குக்கு தகுந்த மாதிரி எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் இதை மோப்பேடை மாற்றிட்டு தொடச்சிக்கலாம். ஒரு ரூமுக்கு ஒரு தடவை மாற்றுறா இருந்தாலும் மாற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறோங்கிறத பொறுத்து மாற்றிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஃப்ளோரில் மட்டும்தான் பயன்படுத்த முடியுது. வால் டைல்ஸ்லாம் தொடச்சி பார்த்தேன், தண்ணி கீழே ஊற்றுது. அந்த வாட்டர் டேங்கில் ஃபில் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து கீழே வடியுது, துடைக்க முடியலை. ஃப்ளோரில் மட்டும் தொடச்சிக்கலாம். இது சிங்கப்பூரில் ஆன்லைனில் வாங்கினது. ஆன்லைன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ருபீஸில் நாலாயிரம் ரூபா வரும். ரொம்ப நல்லா இருக்குது. வீடு நல்லா க்ளீனாக இருக்குது, நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. நம்ம சேனலில் நிறையா மோப் ரிவ்யூ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸ்பின் மோப் ரொம்ப ஈஸியாக போடலாம். வால் டைல்ஸ்லேயும் போடலாம், ஃப்ளோர்லேயும் போட்டுக்கலாம். ஸ்ப்ரே மோப்பும் அதே மாதிரி தான், வால் டைல்ஸ்லேயும் போட்டுக்கலாம், ஃப்ளோர்லேயும் போடலாம். ரோபோட் பார்த்திங்கன்னா செல்ஃப் க்ளீனிங் மிஷின் போட்டிருக்கேன், மேனுவல் க்ளீனிங் மிஷின் ரெண்டுமே போட்டிருக்கேன். வேக்யூம் க்ளீனர் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய ரிவ்யூ இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கனாலும் பார்க்கலாம். வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், வீடியோ எண்டுலையும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.